வணக்கம். ட்ரிபிள் ஏ அகாடமி ஜோதிட சஸ்பதி வரதராஜன். இன்று நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு நான்காம் அதிபதி பன்னிரு பாவகங்களில் நிற்கும் பலன்கள். நான்காம் அதிபதி பன்னிரு பாவகங்களில் நிற்கும் பலன்கள். இதுவரை லக்னாதிபதி, இரண்டாம் அதிபதி, மூன்றாம் அதிபதி பன்னிரு பாவங்களில் நிற்கும் பலன்கள் பற்றி பார்த்தோம். இன்று நான்காம் அதிபதி பன்னிரு பாவங்களில் நிற்கும் பலன்கள் பற்றி பார்க்க போறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் பதிவுகள்லாம் வரிசையாக வரும், பார்த்து பயனடையலாம். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆர்வமுள்ளவர்கள் nine seven double eight two five zero four three nine இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. One year diploma in astrology B S S Anilkumar approved diploma in astrology admission போயிட்டு இருக்கு, நடைபெறுகிறது. வாங்க படிக்கலாம், எளிமையாக ஜோதிடத்தை புரிந்து கொள்ளலாம். தலைப்புக்குள்ள போகலாம். நான்காம் அதிபதி பன்னிரு பாவகங்களில் நிற்கும் பலன்கள். நான்காம் அதிபதி லக்னத்தில் நின்றால் நான்காம் அதிபதி லக்னத்தில் நின்றால் ஜாதகர் தாய் வழியில் லாபம் அடைவார். சிறந்த கல்வி கிடைக்கும். நேர்மையாளர். பெண் ஜாதகராய் இருந்தால் அணிகலன்கள் அணிவதில் விருப்பம் உடையவர். வீடு மனை யோகம் சித்தியாகும். எங்கு குடியிருந்தாலும் நல்ல சூழ்நிலையில் வாழும் யோகம் உண்டு. வாகன வசதி உடையவர். கால்நடைகள் வீட்டில் வளர்ப்பார். நாளின் அதிபதி இரண்டில் இருந்தால் ஜாதகர் எல்லா செல்வமும் பெற்று தான் மகிழ்ச்சியாக இருப்பதோடு குடும்பத்தில் அனைவரையும் மகிழ்ச்சி அடைய செய்வார். சிறு சிறு சாதனைகள் மூலம் சமூகத்தில் கௌரவம் உண்டு. தந்திரசாலி. தாய் வழி உறவு கிடைத்தாலும் தாயாருக்கு நோய் தாக்கம் உண்டு. தனது சுய முயற்சியாலோ அல்லது தாய் வழி உறவாலோ சிறப்பான வீடு அமைத்துக் கொள்வார். நான்காம் அதிபதி மூன்றில் இருந்தால் ஜாதகர் சுய வருமானம் உடையவராக இருப்பினும் அதிகப்படியான செலவுகளை சந்திப்பார். நேர்மை, வீரம், சுதந்திர எண்ணம் போன்ற குணங்கள் உடையவர். தொழில் முறையில் சிறந்த வேலையாட்களை பெறுவார். அறக்கட்டளையை நிர்வகிப்பார். நோயில்லாத தேகத்தோடு ஆரோக்கியமாக இருப்பார். இளைய சகோதரத்திற்கு மேன்மை ஏற்படும். வீடு யோகம் அமைவது சிரமம். வாழ்க்கை துணையால் வீடு மனை இழப்பு ஏற்படலாம். நான்காம் அதிபதி நான்கில் இருந்தால் ஜாதகரின் உயர்கல்வி, திறமை, நேர்மை போன்ற நற்குணங்களால் அனைவருக்கும் ஆலோசனை கூறும் அதிமந்திரி. அதனால் செல்வம், அந்தஸ்து, கௌரவம் இவரை தேடி வரும். களத்திரம் அன்பு செலுத்துவார். நான்காம் வீட்டு அதிபதி திசை நடைபெறும் காலத்தில் வீடு மனை ஏற்படும். ஆயினும் பெற்றோர்களுக்கு இதனால் சிறப்பில்லை. நான்காம் அதிபதி ஐந்தில் நின்றால் ஜாதகர் தனது பூர்வீக தொழிலால் சுயமாக சம்பாதிப்பார். பொருளாதாரம் மேம்படும். அதனால் சகல இன்பத்தையும் அனுபவிப்பார். நேர்மையாளர், சமூக அந்தஸ்து உடையவர். விஷ்ணு ஆலய வழிபாட்டில் நாட்டம் உடையவர். சொத்து சுகம் ஏற்பட்டாலும் குழந்தைகளின் நடவடிக்கைகளால் சொத்து பின்னம் ஏற்பட வாய்ப்பு உண்டு. நான்காம் அதிபதி ஆறில் நின்றால் ஜாதகரின் தாய்வழி உறவில் விரிசல் ஏற்படும். நேர்மை இன்மை, முன்கோபம் போன்ற குணங்களால் அனைவரிடமும் சண்டை சச்சரவு ஏற்படும். திருடர் ஆகவும் மந்திரவாதி ஆகவும் இருப்பார். யாரிடமும் ஆலோசனை கேட்காமல் தானே சுயமாக செயல்படுவார். வியாதி உண்டு. மறைமுகமாக ஒழுக்க குறைவோடு நடப்பவர். சொத்து சுகம் இருந்தாலும் வீட்டில் சச்சரவு உண்டு. பல இடங்களில் குடியிருக்க நேரிடும். சொத்தை அடமானம் வைக்க நேரிடும்.
நாலாம் அதிபதி ஏழில் நின்றால் விசேஷ கல்வி மூலம் ஜாதகர் சிறப்பான பட்டம் பெறுவார். தந்தை வழி சொத்தை தியாகம் செய்வார். அடிக்கடி இடமாறுதல் இருந்து கொண்டே இருக்கும். தாய் வழியிலும் களத்திர வழியிலும் ஆதாயம் உண்டு. திருமண காலத்திற்கு பின் ஜாதகருக்கு வீடு வாசல் அமையும். நாலாம் அதிபதி எட்டில் நின்றால் ஜாதகர் வீட்டில் கால்நடை மற்றும் சந்தோஷத்தை இழக்க நேரிடும். தந்தை வழியில் சொத்து இருந்தும் அனுபவிக்க முடியாது. தாய் வழி ஆதரவு குறைவுபடும். சொத்து பின்னம் ஏற்படும். ஜாதகர் பெயரில் சொந்த வீடு உண்டானால் அக்காலம் முதல் பல வழிகளில் தொந்தரவு வரும். ஜாதகர் தனது வாழ்க்கை துணையின் பெயரில் வீடு அமைத்துக் கொண்டால் நல்லது. நாலாம் அதிபதி ஒன்பதில் நின்றால் ஜாதகர் அனைத்து நிலைகளிலும் மகிழ்ச்சியாய் இருப்பார். கடவுள் பக்தி நேர்மை உடையவர். அனைவரிடமும் அன்பு செலுத்துவார். சமூகத்தில் கௌரவம் உண்டு. ஜாதகர் தானே வீடு வாசல் அமைத்துக் கொள்வார் அல்லது மூதாதையர் சொத்துக்கள் இருக்கும். ஆனால் ஜாதகர் அவ்வீட்டில் நெடுங்காலம் குடியிருக்க முடியாது. பெரும்பாலும் உறவினர்கள் அவ்வீட்டை அனுபவிப்பார்கள். நான்காம் அதிபதி பத்தில் இருந்தால் ஜாதகர் அரசால் கௌரவிக்கப்படுபவராகவும் வணக்கத்திற்கு உரியவராகவும் இருப்பார். எல்லா சுகங்களையும் அனுபவிப்பவராகவும் புலனடக்கம் உடையவராகவும் இருப்பார். பெரிய மனிதர்கள் ஆதரவு உண்டு. சமூகத்தில் மேன்மையான இடத்தில் இருப்பார். ஜாதகர் தன் சுய சம்பாத்தியத்தில் வீடு மனை ஏற்படுத்திக் கொள்வார். தாய் தந்தையர் அல்லது வாழ்க்கை துணையின் மூலமும் வீடு அமையும். நான்காம் அதிபதி பதினொன்னில் நின்றால் ஜாதகர் மறைமுக நோயினால் அவதிப்படுவார். நேர்மையானவர், நம்பிக்கைக்கு உரியவர், மற்றவர்களுக்கு உதவுவார். சுதந்திரமான போக்கு உடையவர். தாயாருக்கு உடல்நல குறைவு ஏற்படும். ஒரு சொத்தை இழந்து மற்றொன்றை பெறும்படி இருக்கும். நான்காம் வீட்டின் அதிபதி திசை அல்லது புத்த காலங்களில் வீடு மனை அமையும். நான்காம் அதிபதி பன்னிரெண்டில் என்றால் ஜாதகர் அனைத்து இன்பங்களையும் இழந்து நிற்பார். முட்டாள்தனமான காரியங்களில் ஈடுபடுதல், ஒழுக்கம் கெட்ட செயல்களில் ஈடுபாடு, சோம்பல் இவற்றால் வாழ்க்கையை நாசமாக்கிக் கொள்வார். சொத்துக்கள் விரயம் ஏற்பட்டாலும் நான்காம் வீட்டின் அதிபதி திசையில் புதிய வீடு கட்டும் யோகம் உண்டு. நான்காம் அதிபதி பன்னிரு பாவகங்களில் நிற்கும் பலன்கள் பற்றி இந்த பதிவில் பார்த்திருக்கிறோம். தங்கள் ஜாதகங்களில், தங்கள் குழந்தைகள் ஜாதகங்களில் நான்காம் அதிபதி எந்த பாவகத்தில் இருக்கிறார் என்பதை தெரிந்து கொண்டு அதற்குரிய பலாபலன்கள் என்ன என்பதை தெரிந்து கொண்டு வாழ்வியலில் ஏதேனும் மாற்றம் செய்ய முடியுமா என்பதை பார்த்து அதற்கேற்ற மாதிரி வாழ்ந்து ஆரோக்கியமாக வாழுங்கள், ஆனந்தமாக இருங்கள். வாழ்க வளமுடன், வாழிய பல்லாண்டு. நன்றி.